பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு, வறுமை ஏற்படாமல் இருப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்த 5 வசனங்களை இன்று நாம் பார்ப்போம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 5 வசனங்களை கற்றுக் கொடுத்தார்கள். பிறகு அந்த 5 வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக நம் உம்மத்தினருக்கு அது கிடைத்தது. அதாவது ஹஸ்ரத் ஜுவைத் பின் கௌஃபலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வறுமை ஏற்பட்டது. அப்பொழுது அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று ஏதாவது கேட்டு வாங்கி வந்தால் நல்லது என்று கூறினார்கள். ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றபோது அங்கு உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கதவை தட்டியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அவர்களிடம் ஃபாத்திமா கதவை தட்டுவதாக தெரிவித்தார்கள். இன்று இந்த நேரத்தில் வந்துள்ளார், இதற்கு முன்னால் இந்த நேரத்தில் வந்ததில்லை என்று கூறினார்கள். அதன்பின் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், வானவர்களின் உணவு என்று கூறினார்கள். லா இலாஹா இல்லல்லாஹு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி, இதனுடைய பொருள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் பரிசுத்தமானவன், எல்லா புகழும் அவனுக்கே உரியது என்று கூறுவதாக இருக்கிறது. நம்முடைய உணவு என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு சத்திய மார்க்கத்தை கொடுத்து அனுப்பியவனின் மீது ஆணையாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்களில் எந்த ஒரு வீட்டிலும் தொடர்ந்து 30 நாட்களாக அடுப்பு எரியவில்லை. எங்களிடம் சில ஆடுகள் வந்துள்ளன, நீ விரும்பினால் அதிலிருந்து ஆடுகளை கொடுக்கின்றேன், அல்லது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த 5 வசனங்களை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், தங்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த 5 வசனங்களையே எனக்கு கற்றுத்தாருங்கள், அதுவே போதுமானதாக இருக்கும் என்று கூறினார்கள். அந்த 5 வசனமானது யா அவ்வலல் அவ்வலின், யா ஆஹிரல் ஆஹிரின், யாதல் கூவத்தில் மத்தீன், யா ராஹிமல் மசாக்கீன், யா அர்ஹமுர் ராஹிமீன். அதாவது யா அவ்வலல் அவ்வலீன், முதலாம் மாணவர்களில் முதலாம் மாணவனே, யா ஆஹிரல் ஆஹிரின், கடைசியானவர்களில் கடைசியானவனே, யாதல் குவத்தில் மத்தீன், உறுதிமிக்க சக்தியுடையவனே, யா ராஹிமல் மசாக்கீன், ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவனே, யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக கிருபையாளனே என்பது இதனுடைய பொருளாகும். அதாவது நமக்கு வறுமை ஏற்படாமல் இருப்பதற்கு நாம் இந்த ஐந்து வசனங்களை நம் வாழ்க்கையில் ஐந்து நேர தொழுகையிலும் நாம் இதனை வழக்கமாக ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு எந்த ஒரு விதத்திலும் வறுமை ஏற்படாது. ரிஸ்கில் விஸ்தீரணம் கிடைக்கும், உணவில் பரக்கத்து ஏற்படும், வருமானத்தில் பரக்கத்து ஏற்படும், பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படும். இதை கொண்டு ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பிச் சென்று விட்டார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களிடம் சென்றபோது என்ன ஆனது என்று ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நான் இந்த உலக வஸ்துக்களை பெற்று வரச் சென்றேன், ஆனால் அங்கிருந்து எனது ஆகிரத்தை கொண்டு வந்துள்ளேன் என்று ஃபாத்திமா அவர்கள் பதில் கூறினார்கள். இதை கேட்டு நான் உன்னுடைய எல்லா நாட்களையும் விட சிறந்த நாளாயிற்றே என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அதாவது இந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ள நூல் ஹயாத்து சஹாபா, பாகம் 3, பக்கம் 56 இதில் இடம்பெற்றுள்ளது. நாமும் இந்த வசனத்தை, இந்த ஐந்து வசனத்தை ஓதி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வறுமைகளையும் நீக்கி அல்லாஹ் பரக்கத் செய்து செல்வ செழிப்பை ஏற்படுத்துவதற்கு இதை நாம் கடைபிடிப்போமாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ். நான் மீண்டும் ஒரு முறை அந்த ஐந்து வசனங்களை கூறுகிறேன். யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யாதல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாக்கீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இதனை நாம் தமிழில் ஒரு முறை நான் இதனை எடுத்து எழுதிவிடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.